பழனி கடையில் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வருவார். ஆனால் வீட்டில் யாரும் காது கொடுத்து கூட வாங்க மாட்டாங்க. மச்சான் ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க மச்சான், நான் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். பாண்டியன் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் ரொம்ப கோவப்படுவார். அவருக்கு பழனி நம்மளுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருப்பார். இனிமே இந்த வீட்டுக்கும் இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த உறவும் கிடையாது, இனிமே யாராச்சும் மாமா சித்தப்பான்னு சொந்தம் கொண்டாடுனீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கத்துவார். அவங்க அக்கா கோமதியும் பயங்கரமாக திட்டுவாங்க. இனிமே என் கையால் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன், நானா வெளியில போன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீயா போயிடு, நெஞ்சில கத்தியை இறக்கிட்டியேடா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுவாங்க. அவங்க அக்கா கிட்டையும் பழனி சொல்லி பார்ப்பாரு. அக்கா இல்லக்கா இல்லக்கா நான் அப்படி துரோகம்லாம் பண்ணலக்கா, என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன்க்கா கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி அதை காதுலயே வாங்க மாட்டாங்க. கதிரும் ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்ப்பாரு. அப்பா மாமா என்ன சொல்ல வராருன்னு கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க அம்மா கிட்டேயும் சொல்லுவாரு. ரெண்டு பேருமே கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு காலையில கூட கேட்டேன்லடா உங்ககிட்ட, கடை திறப்பு விழாவுக்கு வரணும்னு நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டு உட்கார்ந்துருக்கோம், கடை எங்க இருக்குன்னு எத்தனை தடவை கேட்டோம், எதையுமே சொல்லாம இப்படி கள்ள தூக்கி போடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணனும் அவர் பங்குக்கு மயிலையும் சேர்த்து, ஏன் மாமா எல்லாரும் இப்படி இருக்கீங்க, எல்லாருமே ஏன் இப்படி துரோகியா மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மயிலுக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பழனி திரும்பவும் கடைக்கு போவார். அவருக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அழுதுகிட்டே தான் போவார். கடையில் போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவார். அவங்க அம்மா, கோமதி அப்படி கேட்டா, கோமதி அப்படி சொன்னா, அப்படி சொல்லியிருக்க மாட்டாளேடா, அவ கல்யாணம் ஆகி போகும்போது அவ முந்தானையை பிடிச்சிக்கிட்டு போன வேண்டாம், நீ உன்னை துரோகின்னு சொல்றதுக்கு அவளுக்கு எப்படிடா மனசு வந்தது, நீ வருத்தப்படாதப்பா, நீ வருத்தப்படாம கடையை எடுத்து நடத்து, என் தங்கம்ல கொஞ்சம் கூட வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஆறுதல் சொல்வாங்க. சக்திவேலும் முத்துவேலும் இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியே, உனக்கு நாங்க இருக்கோம்டா, உன் கூட நாங்க இருக்கோம், அவங்கள நம்பாத, நீ இந்த கடையை எடுத்து நடத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுகன்யாவும் அவங்களோட பங்குக்கு பழனிக்கிட்ட, உங்க அக்கா சரியான சுயநலவாதி, இப்பயாவது நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த கடையை எடுத்து நடத்துங்க. எல்லாரும் மாறி மாறி பாண்டியன் குடும்பத்தை குத்தம் சொல்லுவாங்க. உனக்கு நான் இருக்கோம் பழனி, நாங்க இருக்கோம், நீ கடையை எடுத்து நடத்து, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் கோமதி அழுதுகிட்டு இருப்பாங்க. மீனா, ராஜி, அரசி எல்லாருமே உட்கார்ந்துருப்பாங்க. மயிலு காஃபி போட்டு எடுத்துட்டு வருவாங்க. கோமதி மயிலுக்கிட்ட, என்னடி எனக்கு விஷத்தை கலந்து எடுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ என்னத்தை இப்படியெல்லாம் கேட்குறீங்க, வேணும்னா அந்த காஃபியை நானே குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க போவாங்க. மீனாவும் ராஜியும் தான், ஐயோ அக்கா விடுங்கக்கா, அத்தை அவங்களோட ஆதங்கத்தை அப்படி காட்டுறாங்க, அவ்வளோதான், நீங்க ஒன்றும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை சமாதானப்படுத்துவாங்க. மீனா கோமதி கிட்ட என்ன சொல்வாங்கன்னா, பழனி சித்தப்பா இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா இது அவங்க அண்ணன்களோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப கூட இவனுக்கு எப்படி துரோகம் பண்றதுக்கு மனசு வந்தது, அப்ப கூட இவன் வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அரசியும் மாமா என்ன சின்ன குழந்தையா அவங்க அண்ணனுங்க சொல்லி கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.